Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் தான், பிள்ளையார்பட்டி மோதகம் தான். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த கோயிலில் வந்து கொடுக்கக்கூடிய பிரசாதம் தான். நம்ம வந்து இன்றைக்கி வந்து எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா ஆறுனா கூட நல்லா சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லா சூப்பராக இருந்துச்சு. இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பவுல் எடுத்துடுங்க. இதில் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்துடுங்க. நம்ம வந்து சாப்பாடு பொங்குற அந்த அரிசியில். அதே மாதிரி ஒரு கா கப் அளவுக்கு இதில் வந்து பாசிப்பருப்பு அதையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு தண் ரெண்டு வாட்டி தண்ணி ஊற்றி நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்துடுங்க. அப்போ வந்து அதில் இருக்கக்கூடிய அழுக்கு எல்லாமே போயிடும். இப்போ நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறம் இந்த தண்ணியை வந்து தூர ஊற்றிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றி ஒரு ஒரு மணி நேரம் நல்லா அப்படியே ஊற வச்சுருங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரம் ஆகிட்டு அரிசியும் பருப்பும் நல்லா வந்து ஊறி இருக்குது. இந்த தண்ணியை வடிச்சிட்டு அப்படியே எடுத்துருங்க. எடுத்துகிட்டு ஒரு ஒயிட் காட்டன் கிளாத்தில், அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு காட்டன் துணியில் வந்து போட்டுட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் அப்படியே போட்டிங்கன்னா அந்த தண்ணி வந்து கொஞ்சம் ட்ரை ஆகிருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்து அடுப்பில் வந்து எடுத்து வச்சுட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வந்து வறுத்து எடுத்துடுங்க.
லைட்டாக ஒட்டினா போதும்.
நல்லா வந்து உதிரி உதிரியாக கிடைக்கும். இதை வந்து ஆறுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மிக்சி ஜாரில் போட்டுட்டு கொஞ்சமாக கொர கொரப்பாக வந்து அரைச்சி எடுத்துக்கிடலாம். இப்போ அரைச்சி எடுத்தது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுருங்க. பேன் வச்சுட்டு பார்த்திங்கன்னா அதில் வந்து ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிடலாம். தண்ணி ஊற்றிட்டு பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து சால்ட்டு போட்டுவிடுங்க. நம்ம ஸ்வீட் வந்து பண்ணும்போது கண்டிப்பாக லைட்டாக சால்ட்டு போடும்போது அந்த இனிப்பு வந்து நல்லா வந்து தூக்கலாக நல்லாயிருக்கும். அதனால தான் இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்சுருந்ததை அதிலே போட்டுடலாம். போட்டுட்டு அடுப்பை வந்து சிம் பண்ணிடுங்க. ஏன்னா அரிசி வந்து நம்ம வந்து போடும் போது அடியில் பிடிக்க ஆரம்பிக்கும். அதனால தான் லைட்டாக வந்து கொதிச்சதுக்கப்புறம் மூடி வச்சு பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வந்து வேக வச்சு எடுத்துடுங்க. இப்போ அது தண்ணி எல்லாமே அப்சர்வ் பண்ணி எடுத்துருக்கோம். நல்லா வந்து திக்காக இருக்கும். இந்த டைம் நம்ம வந்து சர்க்கரை போட்டுக்கலாம். சர்க்கரை பார்த்திங்கன்னா நான் முக்கால் கப் அளவுக்கு போட்டிருக்கேன். உங்களுக்கு இதோடு ஜாஸ்தி இனிப்பு வேணும்னா நீங்கள் வந்து ஒரு கப் அளவு கூட போட்டுக்கிடலாம். இப்போ இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுட்ரு. ஏலக்காய் பவுட்ரு இல்லாட்டி நீங்கள் வந்து பொடிச்சு வந்து லைட்டாக இடித்து வந்து போட்டுவிடுங்க. இப்போ இதையும் போட்டுட்டு பார்த்திங்கன்னா இது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணி லைட்டாக வந்து திக்காக இருக்கும். இந்த டைம் பார்த்திங்கன்னா ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய், துருவின தேங்காய் தான், அதையும் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடுங்க. இது இப்போ பார்த்திங்கன்னா இது கூடவே வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் ஊற்றிடுங்க. லைட்டாக நெய் வந்து போடும்போது அந்த பாத்திரத்தில் வந்து கொஞ்சம் ஒட்டாமல் வரும், அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து அடுப்புலேருந்து ஆஃப் பண்ணி எடுத்துகிட்டு அப்படியே நம்ம வந்து ஆற வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஆறிட்டு நான் அன்றைக்கி வந்து வந்து கொஞ்சம் பார்த்திங்கன்னா மோல்டில் தான் நான் வந்து பண்ணுறேன். பாதி பார்த்திங்கன்னா உருண்டை சின்ன சின்ன பால் மாதிரி நான் வந்து பண்ணியிருக்கேன். இது வந்து பிளாஸ்டிக் மோல்டு தான். நம்ம வந்து எண்ணெய் தடவணும்னு கூட இல்லை. நான் வந்து லைட்டாக வந்து நெய் வந்து போட்டேன். இதை வந்து நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு தான் உள்ளாடி வைக்கணும். அப்போ தான் வந்து நல்லா வந்து ஷேப் வந்து கிடைக்கும். இப்போ வந்து போட்டுட்டு இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி எடுத்திங்கன்னா சூப்பராக வந்து கிடச்சிரும். இப்போ நான் இதில் வந்து கொஞ்சமாக இதில் வந்து பண்ணிவிட்டு பாதி பார்த்திங்கன்னா நான் வந்து சின்ன சின்ன பால் மாதிரி தான் பிடிச்சிருக்கேன். இது வந்து லைட்டாக வந்து கையில் வந்து எண்ணெய் எண்ணெயோ அப்படி இல்லைன்னா நெய் தடவிட்டு நான் இந்த மாதிரி சின்ன சின்ன பாலாக வந்து உருட்டி எடுத்துடுங்க.
இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே உருட்டி எடுத்தாச்சு. ஃபஸ்ட்டே வந்து எல்லாமே ரெடி பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து வேக வைக்கலாம். அப்போ தான் ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து அடுப்பில் பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றிட்டு நல்லா வந்து கொதிக்க வச்சுருக்கேன். கொதிச்சு கொதிக்க வச்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து அந்த ஸ்டீமர் பிளேட்டு அதை வச்சுட்டு பார்த்திங்கன்னா நம்ம வச்சுருந்த கொழுக்கட்டை எல்லாமே இதில் வந்து எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்சுட்டு பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் வந்து நம்ம வந்து ஹை ஃப்ளேமில் வேக வச்சு எடுத்தால் போதும். இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வந்து வெந்துருச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கொஞ்சம் கலரும் சேஞ்ச் ஆகிருக்கு. இது பார்த்திங்கன்னா ஆறுனதுக்கு அப்புறம் கூட அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சு. நல்லா டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு இந்த மோதகம். நீங்களும் வந்து கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் பண்ணுறதுக்கு நமக்கு டைம் ஆனாலும் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அதேமாதிரி ரொம்ப சாஃப்டாகவும் இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்டில் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.